உச்சநீதிமன்றம் இப்போ என்னன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. 8 வாரத்துக்குள்ள ஸ்ட்ரீட் டாகை எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு இடத்துல அதை சேஃபாக பண்ணுறது மாதிரி இவ்வளோ ஐடியா இல்லை. ஆனால் என்னென்னா அதை சேஃபாக பண்ணுறதுக்குள்ள இட வசதிகள் இருக்கா, அரசு அதுக்கான ஃபண்டு ஒதுக்கி இருக்கா? அதுக்குன்னு ஒதுக்கணும்னா கோடிக்கணக்கில் ஒதுக்க வேண்டியது இருக்கா? ஆனால் அது ஒதுக்கப்படுமா? நிறைய கேள்விகள் இருக்கு. 8 வாரத்துக்குள்ள அதுக்கான இடத்த கவர்மெண்டால ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா எதுவுமே முடியாது. ஆனால் எல்லாமே கண் துடைப்பு முடியும்னு ஆக போகுது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல அது இருக்கும்போதே இப்போ என்னன்னா ஒரு நாய் இருக்கட்டும், அது என்னன்னா மனுஷனை கடிக்குது அப்படின்னு உள்ள சூழ்நிலையில இருக்காங்க. ஆனால் இதுல இடையில நீங்க பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு இதுல பார்த்துருப்பீங்க, அங்க உள்ள அரசு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்ட்ரீட்ல உள்ள டாகுக்கு என்னன்னா முட்டையா இருக்கட்டும் இறைச்சியா இருக்கட்டும் உணவு கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அதுவும் என்னன்னா வழி இல்லாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுது, அந்த சூழ்நிலையில அதுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. இப்ப இங்க என்னன்னா இதையெல்லாம் விளக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரீட் டாக மொத்தத்திலே அப்புறப்படுத்தணும் உள்ள சூழ்நிலை உருவாகும் போது யார் யார் பாதிக்கப்படி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் பேர் வாழியாங்க. ஒருவேளை இவங்க வாழணும்னு உள்ளதுக்கு வேண்டிதான் இதெல்லாம் ஒதுக்கப்படுதான்னு உள்ள கூட தெரியல. யாருன்னு மெயினா பார்த்தா பிரீடர். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குளத்தங்கரை ஆத்தங்கரையில சின்ன ஸ்ட்ரீட் டாக் குட்டிட்டு இருந்தா அதை எடுத்து வளர்க்கிய காலகட்டத்துல தான் நம்ம இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் ஆண்டாக பார்த்தடிக்காங்க. ஒருவேளை ஆண்டாக இல்லை அழகாட்டு பெண்டாக இருக்குன்னா அதையும் எடுத்து வளர்க்கியும். ஆனால் வளர்க்கியவங்க குறிப்பிட்ட நாள் இல்லை, முன்னாடி வளர்த்தவங்க எல்லாம் கண்டினியூஸாக வளர்த்தாங்க லைஃப் டைம் ஃபுல்லாட்டு. ஆனால் இனி இந்த ஸ்ட்ரீட் டாக் இனங்கள் அழியப்படும் போது என்ன நடக்கும்னா யாருக்கு நாய் வேணும்னாலும் பிரீடர்கிட்ட போய் வாங்க போகிறாங்க. அவங்கள்ட்ட இருக்க அவ்வளவுமே வெளிநாட்டு இன நாய்கள் தான் அவங்க விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாட்டு நாய் இனம் அழிஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாட்டு அந்த நாய் இனங்களை வந்துடும். நாயின் உள்ளது விற்பனை பொருளாட்டு மாற்றப்பட்டு பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டிய காலகட்டத்தில் உருவாகுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு உள்ளது யோசித்தீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு ஸ்ட்ரீட்ல ஒரு திருடனோ யாராவது வந்தா கூட ஒரு சின்ன அரவமா அது ஒரு ஆள் புதுசாக வரும்போது நைட்டு ஒரு டைமுக்கு மேலே வந்தா ஸ்ட்ரீட்ல எல்லா ஸ்ட்ரீட்லையும் பார்த்தா ஒரு 3 4 தெருநாய்கள் இருக்க தான் செய்யும். அது குலைக்கவாது செய்யும். ஒரு சின்ன ஆரவாரம் இருக்கும், ஏதாவது ஒன்றுன்னா ஒரு சின்ன இது இருக்குது, அச்சுறுத்தல் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த சூழ்நிலைகள் இனி மாறப்படுது அப்படின்னா குற்றங்கள்னு உள்ளது இனி இன்னும் கூட போகுது அப்படின்னு உள்ள அர்த்தத்தில் இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல இப்போ என்னன்னா கேமரா அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. இன்னைக்குள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு முயற்சியினால பார்த்தா நிறைய இடங்கள்ல அங்கங்கே ஸ்டாப்புக்கு ஸ்டாப் எல்லாம் கேமரா பொருத்தி கண்காணிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் கண்காணிச்சாலும் கூட இன்னும் துணிச்சலோட இறங்கிட்டாங்கன்னா பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இத்தனை நாள் அவங்களை எடுக்கு ஆட்கள் வெளியில எடுக்கு ரெடியாட்டு அங்கே வக்கீல் எல்லாமே இருக்காங்க. அதனால தைரியமா முகம் தெரிஞ்சாலும் ஒன்றும் இல்லை, கேமரா முன்ன போய் சிரிச்சுட்டே களவனுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த சூழ்நிலைக்கு இது ஒரு இதா வித்தியாசம் மட்டும் வந்து முடிய போகுது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வழங்கினது போல இது முடிய போகுது. இன்னும் கூட இந்த ஸ்ட்ரீட் டாக் எண்ணிக்கை இவ்வளவு கூடுக்கு இன்னொரு சைடில் காரணம் என்னன்னு பார்த்தா வீட்டில் செல்ல மாட்டு வாங்கி வளர்க்குறாங்க, குறிப்பிட்ட நாளைக்கு மேலே ஸ்ட்ரீட்டில் கொண்டு விடியாங்க. இவங்களும் ஒரு சைடில் தப்பாக இருக்காங்க. இன்னும் கூட அரசும் கூட ஒரு சைடில் அலட்சியமாக இருந்துட்டு, ஏன்னா அதுக்கு போட வேண்டிய தடுப்பூசி முதற்கொண்டு கருத்தடை முதற்கொண்டு எல்லாத்தையும் தகுந்த முறையில் அவங்க கையாண்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு இன்னைக்கு தேவையே இருந்திருக்காது. மொத்தத்தில் சொல்ல போனால் அவரவர் பண்ண வேண்டிய காரியங்களை அவரவர் சரிவர செய்யாதனால தண்டனை மட்டும் என்னன்னா ஸ்ட்ரீட்டில் உள்ள அவ்வளோ டாகுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குன்னு உள்ளதான் உண்மையான விஷயம். ஏன்னா இதை எல்லாத்தையும் நீ பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, இல்லை பிடிச்சு கொண்டு போகிறதையெல்லாம் ஒரே இடத்துல இட போகிறாங்க. ஒரே இடத்துல இடும்போது என்னன்னா ஒரு இடத்துல ஒரு 25க்கு மேலே இருக்கு. இந்த 25ஐயும் கொண்டு போனோன்னா வேக்சின் போட்டு விடுவாங்கன்னு நான் நினைக்கிறீங்க? இல்லை. இதில் ஒன்றுக்கு ரேபிஸ் இருந்ததுன்னா கூட அது மற்ற எல்லாத்துக்குமும் பரவும் வாய்ப்பு இருக்குது. சொல்ல போனால் இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பாட்டு நடக்க போகுதுன்னு மட்டும் நமக்கு தெரியுது.